ஓம் ஸ்ரீ சாய்நாதர் பாமாலை. சாயிநாதனே சாயிநாதனே சத்குரு நீயே சாயிநாதனே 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 சத்குரு நீயே சாயிநாதனே. நீரும் நீயே நிலமும் நீயே நெருப்பும் நீயே காற்றும் நீயே வானம் நீயே வளமும் நீயே பஞ்சபூதம் ஆனாய் நீயே. சாயிநாதனே சாயிநாதனே சத்குரு நீயே சாயிநாதனே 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 என் குரு நீயே சாயிநாதனே. துளிரும் நீயே அரும்பும் நீயே பூவும் நீயே பிஞ்சும் நீயே காயும் நீயே கனியும் நீயே விதையும் நீயே விருட்சமும் நீயே. சாயிநாதனே சாயிநாதனே சத்குரு நீயே சாயிநாதனே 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 என் குரு நீயே சாயிநாதனே. அழைத்தால் வருவாய் அருளை தருவாய் தூணாய் நிற்பாய் துணையாய் காப்பாய் இரையாய் வருவாய் இன்பம் தருவாய் விளக்காய் ஒளிர்வாய் வெளிச்சம் தருவாய். சாயிநாதனே சாயிநாதனே சத்குரு நீயே சாயிநாதனே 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 என் குரு நீயே சாயிநாதனே. உள்ளம் அமர்வாய் உயர்ந்திடச் செய்வாய் நட்பாய் வருவாய் நலம் பல தருவாய் உறவாய் வருவாய் உதவிகள் செய்வாய் குருவாய் வருவாய் நல்வழி செய்வாய். சாயிநாதனே சாயிநாதனே சத்குரு நீயே சாயிநாதனே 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 என் குரு நீயே சாயிநாதனே. கோதுமை எடுத்தாய் தெருவையில் இட்டாய் மாவை அரைத்து நோயை தடுத்தாய் பள்ளியின் வரவை முன்னே சொன்னாய் முக்காலம் உணர்ந்தவன் நீ என உணர்த்துவாயே. சாயிநாதனே சாயிநாதனே சாக்குரு நீயே சாயிநாதனே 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 என் குரு நீயே சாயிநாதனே. கெஞ்சி கேட்டால் உடனே அருள்வாய் கொஞ்சி கேட்டால் மகிழ்ந்தே அருள்வாய் கொஞ்சம் கேட்டால் நிறைய அருள்வாய் தஞ்சம் அடைந்தால் தானே அருள்வாய். சாயிநாதனே சாயிநாதனே சத்குரு நீயே சாயிநாதனே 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 என் குரு நீயே சாயிநாதனே.
உதியை கொடுத்தாய் உயிரை காத்தாய் மதியை கொடுத்தாய் விதியை வென்றாய் கதியாய் வருவாய் நற்கதி தருவாய் துதியாய் வந்து என் துன்பம் தீர்ப்பாய் சாயிநாதனே சாயிநாதனே சத்குரு நீயே சாயிநாதனே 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 என் குரு நீயே சாயிநாதனே. தீக்குணம் களைவாய் தூய்மை தருவாய் நற்குணம் தருவாய் நன்மைகள் சேர்ப்பாய் சீரடி வருவோம் நின் சீரடி தொழுவோம் சீக்கிரம் வருவாய் சிரமங்கள் தீர்ப்பாய் சாயிநாதனே சாயிநாதனே சத்குரு நீயே சாயிநாதனே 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 என் குரு நீயே சாயிநாதனே என் குரு நீயே சாயிநாதனே.